வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிஎஸ்கேவுக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் இடையான கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சேஞ்சஸ் வந்து சிஎஸ்கே அணியில் பெருசாக வந்து பார்க்கப்படுது. ஒன்று வந்து முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து விசா காரணமாக பார்த்தீங்கன்னா தாயகம் வந்து திரும்பிட்டார், அதனால அவர் வந்து ஆடலை. இன்னொரு புறம் வந்து பதிரனா நல்லா தான் வந்து பால் போட்டுட்டு இருந்தார், அவரை வந்து தூக்கியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து முஸ்தபிசுர் ரஹ்மான் மற்றும் பதிரனா இவங்க ரெண்டு பேருக்கு பதிலாக மொயின் அலி மற்றும் தீக்ஷனா இவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்லோ பிச் அப்படிங்கிறதுனால வந்து நிறைய பவுலர்ஸ் வந்து சிஎஸ்கே வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ரச்சின் ரவீந்திராவுக்கு ஒரு ஓவர் போட்டு கொடுத்துருப்பாங்க, மொயின் அலி, தீக்ஷனா இந்த மாதிரி ஸ்பின்னர்ஸ் வந்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பவுலிங் வந்து போட்டிருப்பாங்க. அந்த வகையில் இந்த கேம் பற்றி வந்து பேசும்பொழுது எனக்கு வந்து இன்ஜரிலாம் வந்து கிடையாது, RUTURAJ வந்து dhoni மாதிரி இல்லை, எனக்கு வந்து அவர் வந்து சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அதிரடியான ஒரு குற்றச்சாட்டை வந்து RUTURAJ Gaikwad வந்து முன் வச்சிருக்காரு. பதிரனா என்றைக்குமே டெத் ஓவரில் வந்து சிஎஸ்கேவுக்கு செம்ம கை கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயராக தான் dhoni வந்து அவர் வந்து வளர்த்து விட்டுருக்காரு. இப்போ ஆரம்பத்தில் தீபக் சகார் பவர் பிளேயில் வந்து யூஸ் பண்ணிடுவாங்க. அவர் வந்து பவர் பிளேயில் ஒரு நாள் டூ விக்கெட்ஸ் வந்து எடுத்து கொடுத்துட்டு வந்து போயிடுவார். இன்னொரு புறம் வந்து பதிரனாவை அந்த ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ஓவருக்குள்ளே ஒரு ஓவரோ ரெண்டு ஓவரோ கொடுக்கும் பொழுது ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி செமையாக பவுலிங் வந்து போடுவார். இருந்த போதிலுமே கூட பார்த்தீங்கன்னா பதிரனாவுக்கு இந்த கேமில் வாய்ப்பு கொடுக்கல. முஸ்தபிசுர் ரஹ்மான் தான் விசா காரணமாக போயிட்டாரு, வாய்ப்பு கொடுக்கல. பட் பதிரனாவுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கலன்னா இன்ஜரிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது சம்மந்தமாக தான் பதிரனா பேசும் பொழுது எனக்கு இன்ஜரிலாம் வந்து இல்லை, ஒரு சுழற்சி அடிப்படையில் வேறு பிளேயர் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் வந்து தூக்கிட்டாங்க. இந்த மாதிரி அதிரடியாலாம் வந்து பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் dhoni என்ன பண்ணுவார்னா ஒரு பிளேயரை உள்ள மாற்றி கொண்டு வருவார். அந்த வகையில் வந்து ருத்து என்ன பண்ணிட்டாருன்னா எங்கள் ரெண்டு பிளேயருமே வந்து தூக்கிட்டாரு, முஸ்தபிசுரும் ஆடலை, நானும் வந்து ஆடலை. ஸோ நல்லா ஃபார்மில் இருக்கிறப்ப இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்காம இருக்கிறது என்னுடைய மனநிலையை கண்டிப்பாக அது வந்து அப்செட் பண்ணும். அதனால dhoni மாதிரி வந்து RUTURAJ வந்து இல்லை, அந்தளவுக்கு அவர் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி பதிரனா வந்து பேசியிருக்காரு. நன்றி.